Hello viewers, welcome to News Now Tamil channel. நம்ம சேனலில் ஏற்கனவே வேலண்டைன்ஸ் டேவோட ஹிஸ்ட்ரி பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதோட கண்டினியூஷனாக இந்த வீடியோவில் டெடி பேருக்கு ஏன் டெடி பேர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆனது 1902ல். அந்த டைமில் யுனைடெட் ஸ்டேட்ஸில் 26th பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க தியோடோர் டெட்டி ரோஸ்வெல்ட். ஒரு நாள் ரோஸ்வெல்ட் மிசிசிப்பிக்கு கரடிகளை வேட்டையாடுறதுக்காக ஒரு ட்ரிப் ஒன்று போயிருக்காங்க. அன்னைக்கு ஃபுல் டே அவங்களுக்கு எந்த ஒரு வேட்டையுமே நடக்கலை. அவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்கு கிடைச்சது ஒரு கரடி குட்டி மட்டும்தான். அந்த வேட்டைக்காரங்க அந்த கரடி குட்டியை ரோஸ்வெல்ட்டுக்காக ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. ரோஸ்வெல்ட்டை சுட சொல்கிறாங்க. ஆனால் ரோஸ்வெல்ட் இதுக்கு ஒத்துக்கலை. இது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கரடி குட்டியை உடனே ரிலீஸ் பண்ண சொல்கிறாரு. அந்த கரடி குட்டியை அவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. இந்த ஈவெண்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட் டயக்ராமாக மாறுது. இதை கிளிஃபோர்ட் பெரிமேன் அப்படிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு கார்ட்டூனாக வரைகிறாரு. இது உடனே பாப்புலர் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த கார்ட்டூன் மூலமாக இன்ஸ்பயர் ஆன ஒரு கேண்டி ஷாப் ஓனர் ஒரு ஸ்டஃப்டு பியரை ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு டெடி பேர்னு பேர் வைக்கிறாங்க. அந்த ஷாப்போட ஓனர் தான் மோரிஸ் மிஸ்டம். அதுக்கப்புறம் தான் அந்த டிசைன் வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலர் ஆகுது. அந்த கேண்டி ஷாப் ஓனரும் ஒரு டாய் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஷாப்போட பேர் Ideal Toy Company. One of the famous company இதுதான். ரொம்ப இன்னோவேட்டிவான டிசைன்ஸில் நிறைய டாய்ஸை உருவாக்கியிருக்காங்க. இவங்களோட ஐகானிக் ப்ராடக்ட் டெடி பேர்ஸ். அப்புறம் ரூபிக்ஸ் கியூபையும் ஃபஸ்ட் டைம் பிளாஸ்டிக்கில் டாயாக ரிலீஸ் பண்ணது இவங்க தான். ஆனால் 1982ல் இந்த கம்பெனி க்ளோஸ் ஆகுது. இதை சிபிஎஸ் டாய் அப்படிங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது ஹேஸ்ப்ரோ கம்பெனியோட ஜாயின் ஆகிடுது. ஹேஸ்ப்ரோ வேர்ல்டில் இருக்கிற லார்ஜஸ்ட் டாய் கம்பெனிஸில் ஒன்று. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கரடி குட்டி எப்படி ஒரு பிரசிடெண்ட்டுக்கு பெரிய பாப்புலாரிட்டி கொடுத்துச்சு, அப்புறம் ஒரு பெரிய டாய் கம்பெனி உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்த்தோம். இன்னும் வேலண்டைன்ஸ் டே ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது NEWS NOW TAMIL.